From him, Vishwanath Chakravarti, from him, Jagannath Das Babaji, then Gaur Kishore Das Babaji, Bhaktivinoda Thakur, my spiritual master, the same thing we are preaching. That is Krishna consciousness movement. It is nothing new. It is coming down from the original speaker, Krishna, by disciplic succession. So we are reading this Bhagavad Gita, not that I have manufactured some book and I am preaching. No. I am preaching Bhagavad Gita. The same Bhagavad Gita as it was first spoken forty millions of years ago to the sun god, and again it was repeated five thousand years ago to Arjuna. The same thing is coming down by disciplic succession, and the same thing is presented before you. There is no change. So the authority says, Dehinasmin yatha dehi kaumanam jauvanam jara tatha dehantaram prapti dhirastatva namayati. So we request simply people that you accept this authoritative knowledge and try to assimilate it by your intelligence. It is not that you stop your argument and intelligence, simply blindly accept something. No, we are human beings. We have got intelligence. We are not animals that we shall be forced to accept something. No. Tadvidhi pranipatena pariprasnena sevaya. In this Bhagavad Gita you will find. You try to understand. Tadvidhi. Vidhi means try to understand. Pranipat. Pranipatena means surrendering. Not by challenge. A student should be very submissive to the spiritual master. Otherwise, he will be bewildered. Submissive, reception. See, our process is Tasmat gurum prapadeta jigyasu seuttamam abdi paricha nishnatam brahmani upasamasrayam. This is the injunction, Vedic. If you want to know things which is beyond your conception, beyond your sense perception, then you must approach a bona fide spiritual master.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கும் சொல்கிறார். ஆச்சாரிய உபாசனம் ஆச்சாரியவான் புருஷோ வேதா. ஸோ வேதங்கள் வந்து நம்ம வந்து ஆச்சாரியர் அவர்களை தேடி போகணும்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. அதைத்தான் நம்ம பிரபுபாதர் நல்ல விளக்கம் கொடுக்குறார். ஏன்னா பிரபுபாதர் எதையும் புதுசாக உருவாக்கலை. அவர் சொல்கிறது சொல்கிறார், ஸ்ரீனிவாசாச்சாரியார், விஸ்வநாத சரஸ்வதி டாக்கூரார், கௌரக ஜெகநாத் பாபாஜி மகாராஜ், கௌரகிஷோர் பாபாஜி மகாராஜ், பக்தி வினோத் டாகூர், பிரபுபாதனுடைய ஆச்சாரியர் சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர், அதுக்கப்புறம் ஸ்ரீல பிரபுபாதர். இதுதான் குரு சிஷ்ய பரம்பரை. இந்த குரு சிஷ்ய பரம்பரை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா பகவான் கிருஷ்ணர்கிட்டருந்து ஆரம்பிக்குது. ஆனால் பிரபுபாதர், நாங்கள் ஒன்றும் புதுசாக எதையும் உற்பத்தி பண்ணலை, உருவாக்கவில்லை. இதெல்லாம் ஏற்கனவே கிருஷ்ணர்கிட்டருந்து வந்த விதிமுறையை தான் இன்னைக்கு ஆச்சாரியர்கள் நமக்கு அதை கொடுத்துருக்குறாங்க. அதை பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கிறார். என்ன சொன்னார்? ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜேஷு. ஏன்னா பகவான் நாற்பது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதை சூரிய தேவனுக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். அதுக்கு ஒரு காலத்தில் மறைந்து போனது போல தோன்றும் போது ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார். ஸோ அந்த அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ண பகவத்கீதை தான் இன்னைக்கு நமக்கு பிரபுபாதர் நமக்கு அதை அப்படியே எடுத்து கொடுக்குறார். அதனால தான் ஆஸ் it is அப்படின்னு போறார். உண்மையுருவில் பகவத்கீதை உண்மையுருவில். இப்போ இன்னைக்கு கூட அந்த பிளெயின் ஆக்சிடென்ட்ல வந்து அந்த பகவத்கீதை எல்லாம் எரிஞ்சிருச்சு. ஆனால் அந்த பகவத்கீதை மட்டும் எரியலை. அதில் அந்த பிரபுபாதருடைய ஃபோட்டோலாம் அப்படியே இருக்குது அப்படிங்கிறதே கூட இப்போ விளம்பரம் பண்ணிகிட்ருக்காங்க, பார்த்துருக்காங்க எல்லாரும். ஏன்னா பகவத்கீதைக்கும் பகவானுக்கும் வித்தியாசம் கிடையாது. அப்போ ஆச்சாரிய குரு சிஷ்ய பரம்பரையில் உள்ள விஷயங்களை தான் பிரபுபாதர் நமக்கு கொடுக்குறாரு. இப்போ நமக்கு வந்து புத்தி இருக்குது, நம்ம வந்து மனிதர்கள், மனிதர்களாக இருக்கிறனால அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு பிரபுபாதர் அடிக்கடி சொல்கிறார். ஏன்னா அதில் சொல்லியிருக்கு, தேகினோ அஸ்மின் யதா தேகே கௌமார விவரம் ஜரா தீதாந்திர பிருப்தி தீரஸ்தத்ரனா முக்கியதி. அப்போ அந்த சுலோகத்தினோட அர்த்தத்தை நாம் என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளணும். அதை நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். உடல் பெற்ற ஆத்மா சிறுவயது இளமைக்கும் இளமையிலிருந்து முதுமைக்கும் மாறுவது போல மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாறுகிறது. தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. இது சாதாரணமாக ஒருத்தன் படிக்கும்போது புரியாது. ஆனால் எப்போ ஒரு பக்தருடைய சங்கத்தில் குருட்டிருந்து உபதேசம் பண்ணுறோமோ அப்போ அதை புரிந்து கொள்ளலாம்.
அதுக்கு தான் புரிந்து கொள்வதற்கு தான் பகவான் பகவத்கீதை தெளிவாக சொல்றார். தத்விதி பரணிபாதேனா பரிப்பிரஷ்னேன சேவையாம் உபதேசந்தேதே ஞானம் ஞானின தத்வ தரிசன. தத்விதா, அந்த உண்மையை நாம் அறிந்து கொள்ளணும்னா குருகிட்ட போய் நம்ம சரணடையணும். நான் வந்து சவால் விட்டு பேசுகிறேன் அப்படின்னா ஒன்றும் புரியாது. இன்னைக்கு அதான் பிரச்சனையே. இன்னைக்கு எல்லாரும் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். ஆன்மீக விஷயங்களை வந்து நாம் அப்படி புரிந்து கொள்ள முடியாது. பரிப்பிரஷ்னேன சேவையாம், அவற்றை நாம் சரணடைந்து அவருக்கு தொண்டு செய்து அவரிடம் அடக்கமாக கேள்விகள் கேட்டு. ஸோ பிரபுபாதர் அழகாக எழுதியிருக்காரு, அடக்கமாக கேள்வி கேட்டு கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்காம நம்ம வந்து அதையும் நம்ம வந்து மூடத்தனமாக ஏற்றுக்கொள்ளணும் சாஸ்திரமும் சொல்லலை, பிரபுபாதரும் சொல்லலை. பட் நமக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, நமக்கு கேள்விகள் கேட்கக்கூடிய விதம் தெரியாது. அதனால் அடக்கமாக கேள்விகள் கேட்டு உண்மையை அறிய முயற்சி செய். தன்னுணர்வு பெற்ற அவர் உனக்கு அந்த ஞானத்தை அளிக்க முடியும். ஏன்னா குரு தான் நமக்கு அந்த ஞானத்தை நமக்கு அளிக்க முடியும். பட் நமக்கு புத்தி இருக்கு, நமக்கு புத்தி இருக்கு, அதை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும். அதனால் சொல்ற சிறிது அரிது தேவை அப்படிம்பார். நாம் யாரும் ஒரு விலங்குகள் மாதிரியே கிடையாது. ஏதோ வந்தோம் போனோம் அப்படின்னு கிடையாது. மனித பிறவி அப்படின்னா அதை பகுத்து அறியக்கூடிய அறிவை நமக்கு இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ நம்ம பார்க்கலாம், அதில் சொல்லியிருக்கு சிறு வயது இளமைக்கும். அப்போ நம்ம குழந்தைய பிறந்தோம், இப்போ அந்த உடல் இல்லை. அப்போ சிறுவனாக இருந்தோம், இப்போ அந்த உடல் இல்லை. இப்போ இளைஞனாக இருக்கோம், இந்த உடல் இப்போ இல்லை. இப்போ முதியவன் ஆகும்போது அந்த உடல் இல்லை. அப்போ இது மாறுறது நமக்கு நல்லாவே தெரியுது. அதுதான் பகவான் பகவத்கீதை சொல்கிறாரு. ஆனால் நம்மளால் புரிந்து கொள்ள முடியலை. ஸோ அதனால தான் பிரபுபாதர் அழகாக சொல்கிறார் இந்த பாகவதத்தில், தஸ்மாத் குரும் பிரபத்தியதே ஜிச்சாசு ஸ்ரேய உத்தமம் சாப்தே பிரசே நிச்சிநாதம் பிரம்மண்யுபசம் ஆசிரியம். ஏன்னா ஸோ பாகவதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, ஆச்சாரியர்கள்ட்ட இருந்து தான் நாம் இந்த வேத ரகசியங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு எல்லாருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, மன யூகங்கள், கற்பனைகள், இதில் தான் எல்லா உலகமே ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாமே மனக்கற்பனைகள், மன யூகங்கள். நம்ம யாரும் வேதங்களை சாஸ்திரங்களை நம்ம யாரும் படிக்கிறது இல்லை, கேட்கறது இல்லை. நம்ம பக்தர்களே வந்து எல்லாம் வர்றோம் போகிறோமே ஒழிய எந்த அளவு நம்ம புரிஞ்சுக்கிறோம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்தர்கள் எல்லாரும் வர்றோம். ஆனால் பிரபுபாதர் சொல்றார் இல்லையா, அந்த பகுத்தறிந்து அதை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏன்னா புரிந்து கொண்டால் தான் நம்ம அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு போக முடியும்.
அதனால தான் பிரபுபாதர் திருப்பி திருப்பி சொல்றார், பகுத்தறிந்து அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆனால் சிறிது அறிவு தேவை. நமக்கு எல்லாருக்குமே அறிவு இருக்குது, புத்தி இருக்குது. பட் அது உண்மைதான் அப்படிங்கிறத நாம் எல்லாரும், அதனால தான் பக்தருடைய சங்கத்தில் பிரபுபாதர் வந்து நீங்கள் உட்காந்து கேளுங்கங்கிறார். கேளுங்க, எந்த அளவு நம்ம கேட்குறோமோ அந்த அளவு நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் பிரபுபாதர் நமக்கு இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். இது வந்து ஒரு சாதாரண ஒரு அமைப்பு இல்லை. கிருஷ்ணர்லேருந்து ஆரம்பித்தக்கூடிய ஒரு வழிமுறை. கிருஷ்ணர், பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரியார், நரஹரி, இப்படி வந்து தான் இப்போ கடைசி இந்த குரு பரம்பரையிலேருந்து கடைசியாக நமக்கு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து நமக்கு இந்த வேத ஞானத்தை இன்னைக்கு உள்ள காலம், இடம், சூழ்நிலை, மக்கள் மனப்பாங்குக்கு தகுந்தாற்போல எளிமையாக பிரபுபாதர் புத்தகத்தை படித்தோம்னா நமக்குனால ஓரளவு புரிஞ்சுக்கலாம், எளிமையாக இருக்கும். ஏன்னா அவர் கொடுக்கக்கூடிய உதாரணங்களுமே ரொம்ப எளிமையாக இருக்கும். இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு அந்த மாதிரி உதாரணங்களும் கொடுப்பார். ஸோ அப்போ அதுலேருந்தே நம்ம வந்து புரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ அதனால் பக்தர்கள் நாம் இங்கே சொன்ன மாதிரியா ஆன்மீக குரு பரம்பரை மூலமாக போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவார். போனஃபைடுனா அங்கீகரிக்கப்பட்ட குரு சிஷ்ய பரம்பரை. இப்போ குரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குரு இருக்காங்க. இப்போ குருன்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ குருக்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படின்னு பிரபுபாதர் அடிக்கடி எழுதுவார். அது அங்கீகரிக்கப்பட்ட குரு சிஷ்ய பரம்பரை. அதுதான் இன்றைக்கி சொன்னார் அவர். பகவான்கிட்டேருந்து தோன்றி இப்போ நமக்கு கடைசியில் பிரபுபாதர் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த குரு பரம்பரை நாம் இருக்கிறதே மிகப்பெரிய விஷயம். இது சாதாரணமாக எல்லாருக்கும் கிடைக்காது. ஏன்னா பகவான் சொல்றாரு, பிரம்மாண்ட பிரமிதை கோனே பாக்கியவான் ஜீவ குரு கிருஷ்ண பாய பக்தி லதா பீச். இந்த பிரம்மாண்ட பிரபஞ்சத்தில் கோடி கோடி ஆத்மாக்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. பாக்கியவான் ஜீவ குரு கிருஷ்ண பா, குரு மற்றும் கிருஷ்ணர் கருணையினால நமக்கு அந்த பக்திங்கிற விதையை நமக்கு கொடுக்குறார். ஸோ அதை முறையாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மளை சேர்ந்தது. ஸோ நம்ம எல்லாரும் அந்த குரு சிஷ்ய பரம்பரை இணைந்துள்ளோம். இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இதை நம்ம எல்லாரும் நல்லா பயன்படுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நேற்று பாணிக்கட்டி சிதாதகி ப்ரோக்ராம் வெகு விமர்சையாக நடந்தது. ரொம்ப நன்றி. எல்லா பக்தர்களும் நிறையா வந்துறீங்க. ஆனாலும் இன்னும் சில பக்தர்கள்லாம் இன்னும் வரலை. ஏன் இந்த மாதிரி திருவிழாக்களை எல்லாம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தயவு செய்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதுவும் குறிப்பாக தீட்சை வாங்கின பக்தர்கள், ஷெல்டர் வாங்கின பக்தர்கள் எல்லாரும் தயவு செய்து, ஏன்னா சமீபத்தில் ஒரு செமினார் நடந்தது. அந்த செமினாரில் வந்து தெளிவாக சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நாம் பக்தியில் முன்னேறணும் அப்படின்னா பிரபுபாதர் சொன்ன விஷயங்களை எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த திருவிழா வந்து நம்ம ஒன்றும் உருவாக்கலை. ஏன்னா இப்போ சொன்னார்ல, ஆச்சாரியர் குரு பரம்பரையிலேருந்து தான் வந்திருக்கு. இப்போ இதை கொண்டாடினது நித்யானந்த பிரபு. இது யார் கொண்டாடினாக்கா? நித்யானந்த பிரபு. நித்யானந்த பிரபு யார்? சாட்சாத் பலராமர், குரு தத்துவம். அப்போ பிரபுபாதர் வந்து சும்மா இந்த அந்த திருவிழா இந்த திருவிழாலாம் கொண்டாடலாம் சொல்லலை. நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம பக்தர்கள் தெளிவாக. ஏன்னா நம்ம ஆன்மீகத்தில் வளர்றதுக்கு, முன்னேறுவதற்கு இந்த மாதிரியா புனித தலங்களுக்கு நாம் யாத்திரை சென்றே ஆக வேண்டும். ஏன்னா எல்லாருக்கும் நம்ம இல்லைன்னா நம்ம இதை விட்டுட்டு வேற எங்கேயா போவோம். ஸோ தெளிவாக அந்த செமினாரில் சொன்னாங்க, வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ரெண்டு தடவையாவது நீங்கள் யாத்திரை புனித ஸ்தலங்களுக்கு போய் அங்கே உட்காந்து பகவானை பற்றிய கதைகளை கேளுங்க. ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு எல்லா ஏற்பாடுமே தெளிவாக எடுத்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இப்போ பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதுதான் அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். அது நமக்கு என்ன ஆயிரம் வேலை இருக்கலாம். இப்போ பிரச்சனை என்னென்னா, எனக்கு அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கீங்க எல்லாரும். பிரம்மபூத பிரசன்னாத்மா நா சோசதி நா காங்ஷதி. எந்த சூழ்நிலையிலும் தவறாது பக்தி தொண்டு செய்பவன் தான் பிரம்மபூத பிரசன்னாத்மா. எந்த சூழ்நிலையும் சொல்லிட்டாரு. நமக்கு ஆயிரம் சூழ்நிலை இருக்கலாம், ஆனால் சூழ்நிலைக்காக நம்ம வந்து பக்தியை விட்டுட்டு வேற வேலை பார்க்குறது வந்து அவ்வளோ தூரம் சரியில்லை, முட்டாள்தனமானது. அதனால் தயவு செய்து அதுவும் தீட்சை வாங்கின பக்தர்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்களை நல்லா தெரிஞ்சுக்கிடணும். ஏதோ காரணத்தை சொல்லிகிட்டே நம்ம பாட்டுக்கு சும்மா இருக்கோம், அதெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ கல்யாணம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வரமாட்டேன், சேவை பண்ணலை, அதெல்லாம் எல்லாம் நடக்கணும் நடக்கணும். ஆனால் பக்தி சேவை தான் முன் முன் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுக்கணும். ஆனால் சொல்கிறார் பிரம்மபூத பிரசன்னாத்மா. அவன் எப்போ பிரசன்னாத்மா? எல்லா சூழ்நிலையிலும் பக்தி தொண்டு செய்பவன். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன பிரச்சனைனாக்கா, என் தங்கச்சி வீட்டில் கல்யாணம், அவங்க வீட்டில் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? ஆ ப்ரோக்ராம்லாம் வளர்ந்துக்கிறது இல்லை. அதுக்கெல்லாம் பிளான் பண்ணணும். அதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? பிளான் பண்ணிக்கிறணும். ஏன்னா அவங்க யாரும் உன்னை கூட்டு போக போகிறது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க யாரும் உங்களை கூட்டு போக முடியாது. கூட்டு போக வேண்டிய நபர் ஒரே ஒரு நபர் தான் வருவார். யார்? ஆ ஆன்மீக குரு ஒருத்தர் தான் கூட்டு போக முடியும். வேறு யாரும் உங்களை கூட்டு போகவே முடியாது. அப்போ நம்ம அவர் என்ன சொன்னாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்.
அதை விட்டுவிட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம், பிளானை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் தயவு செய்து, ஏன்னா அந்த செமினாரில் வந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் வருஷத்துக்கு மினிமம் ரெண்டு யாத்திரை இல்லை மூணு யாத்திரை மாயாப்பூர் பிருந்தாவனம் கண்டிப்பாக போய் ஆகணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி அந்த பானிக்கட்டி சீதாதகி உற்சவங்கள், பிரபுபாதர் சொல்லியிருக்கக்கூடிய திருவிழாக்கள், இது எல்லாம் நீங்கள் சிறப்பாக கொண்டாடி ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். அப்படி இல்லைன்னா ஆன்மீகத்திலேருந்து விலகிடுவாங்க அப்படிங்கிறத அந்த செமினாரில் எங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அதனால் பக்த கோடிகள் அனைவரும் இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதுவும் நீங்கள் மற்ற விஷயம்லாம் அதை தள்ளி போட்டுக்கலாம், இல்லை பிளான் பண்ணணும் நீங்கள். ஸோ முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கணும், அதுதான் நீங்கள் சொன்னார். இந்த பகுத்தறிகிறது புத்தி நமக்கு இறைவன் கொடுத்துருக்காரு அப்படின்னா அந்த புத்தியை நம்ம ஆன்மீக விஷயத்துக்காண்டி பயன்படுத்தணுமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும், அதுவும் குறிப்பாக நிறைய பேர் தீட்சை வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனால் தீட்சை வாங்கின பக்தர்கள் நிறைய பேர் அன்றைக்கி வரலை. தீட்சை வாங்கின பக்தர்கள், ஷெல்டர் வாங்கின பக்தர்கள், இதெல்லாம் நான் வந்து ஓயாமல் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தயவு செய்து எல்லோரும் இதை சின்சியராக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி யாத்திரை தலம் போகிறது அப்படிங்கிறது இது நான் கொடுக்கல, பிரபுபாதர் கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ குரு என்ன கட்டளை இட்டிருக்காரோ அதை அப்படியே கடைப்பிடிக்கிறது தான் நம்முடைய பொறுப்பு. அதனால் பக்த கோடிகள் எல்லோரும் தயவு செய்து இனிமேலாவது அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. ஸோ நம்ம இருபத்தி ஒம்போதாம் தேதி ஜெகநாத ரத யாத்திரா. ஸோ தயவு செய்து எல்லோரும் அதுக்கும் பிளான் பண்ணிக்கிங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த ப்ரோக்ராமில் எல்லோரும் வாங்கங்கிறேன். இந்த சாயங்காலம் காலையில் ப்ரோக்ராமில் எல்லோரும் வந்துட்டீங்கன்னா தான் நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக கொடுத்துருவேன். அப்புறம் ஒவ்வொருத்தருக்காக நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இருபத்தி ஒம்போதாம் தேதி ஜெகநாத ரத யாத்திரா ஸோ நம்ம கோயிலில் நடத்தி இருக்கிறோம். அன்றைக்கு சண்டே தான். நீங்கள் எல்லாரும் உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் கூட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஜெகநாதரை பார்க்கறதுனாலயே அவங்க வந்து பாவங்கள் போகும்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா ஜெகநாதனுடைய கருணை. அதனால பிரபுபாதர் உலகம் முழுவதுக்கும் அதை ஏற்பாடு பண்ணியிருக்கார். ஏன் ஏற்பாடு பண்ணியிருக்கார்? இன்னைக்கு பாவச் செயல்கள் கூடிருச்சு. அப்போ பாவச் செயல்ந்து விடுபடணும்னா ஜெகநாதனுடைய கருணை வேணும். ஏன்னா ஜெகநாதர் வந்து சோ மெர்சிஃபுல். அதனால தான் பிரபுபாதர் வந்து உலகம் முழுவதுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். இப்போ இப்போ சொன்னார் இல்லையா, ஆச்சாரியுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நாம் எல்லா காரியங்களும் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பக்தர்களும் தயவு செய்து.